உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 30. சிவநாதனின் வார்த்தைகளை கேட்ட ஆராதனா அப்படியே நிற்க, தன் முன்னால் நிற்கும் ஆராதனாவை கண்ட வேல்முருகன், என்னம்மா என்றார். உங்க எல்லாரையும் சாமி கும்பிட வர சொன்னாங்க என கூறியவள் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாக திரும்பிச் சென்றாள். அனைவரும் சாமி கும்பிட ஆராதனாவின் முகத்தினை கண்ட சக்தி ஏதோ தோன்றியது. தேன்மொழியிடம், அம்மு ஏன் ஒரு மாதிரி அமைதியா இருக்கா தேன்மொழி என்று மெதுவாக கேட்க, அப்படியெல்லாம் இல்லையே, நல்லா தானே பேசுனா, அவ நல்லா தான் இருக்கா, நம்ம இப்ப சாமி கும்பிடத்தானே வந்தோம், நீ முதல்ல அதை பாரு அத்தான். ரஞ்சித் அங்கே இல்லாத கடுப்பில் சக்தியிடம் கூறினாள் தேன்மொழி. அதே நேரம் நந்தினியின் விழிகள் யாரையோ தேட பின் முகம் சுருங்கியது. மனதில் ஏதோ ஒருவித கவலையுடன் தன் மனைவி அமைதியாக இருப்பதனை கண்டான் தமிழரசு. சாமி கும்பிட்டு முடித்து முளைப்பாரிக்கு தேவையானதை முடித்துவிட்டு இருட்டத் தொடங்கவே வீடு வந்து சேர்ந்தனர். சாப்பிட்டு முடித்து அவரவர் அறைக்கு செல்ல நந்தினியை தன்னெஞ்சில் சாய்த்து கொண்டு அவளது கவலையை அறிய முயன்றான் தமிழரசு. என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? யாரையோ கோவில் வச்சு தேடுனியே, அவங்கள பார்க்கலையேன்னு கவலைப்படுறியா? என்னங்க, எனக்கு சித்தியையும் ரஞ்சித்தையும் பார்க்கணும்னு ஆசையா இருந்ததுங்க. அவங்க கோவிலுக்கு வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க ரெண்டு பேருமே வரல என விழிகள் கலங்கியவாறு கூறினாள் நந்தினி. இப்ப எதுக்கு அழுகுற நந்தினி? உனக்கு அவங்கள பார்க்கணும் அவ்வளவுதானே? நாளைக்கு நானே அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இல்லைங்க, இது வந்து மாமாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். சித்தப்பாக்கு தெரிஞ்சா வர ரொம்ப கோவப்படுவாங்க. அவங்க கோவிலுக்கு வரும்போது நானே பாத்துக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு ஏன் பொண்டாட்டி ஆசைதான் ரொம்ப முக்கியம். நான் கண்டிப்பா நாளைக்கு ஒன்ன கூட்டிட்டு போவேன் என உறுதியுடன் கூறியவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு தன் மேல் சாய்த்து கொண்டான். அதே நேரம் அங்கே ஆராதனாவோ சக்தியிடம் கைபேசியில் பெரியவர்கள் பேசியதை பற்றி உரைக்க அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் சக்திவேல். மறுநாள் காலையில் சிவநாதனும் வேல்முருகனும் தோப்பிற்கு சென்றுவிட சக்தி தன் வேலையை பார்க்கச் சென்றான். வினோத்தும் சக்தியுடன் சேர்ந்து சென்று விட்டான். அந்த நேரம் தமிழரசு நந்தினியை அழைத்து கொண்டு வெளியேறினான். இவர்கள் இருவரும் வெளியே செல்வதை காலில் அமர்ந்து அனைவரும் காண மரகதவள்ளி பாட்டியிடம் சென்றவனோ இருவரும் ரஞ்சித்தின் வீட்டுக்கு செல்வதாக கூறினார். என்ன நீ உங்க அண்ணனை பார்க்காம இருக்க முடியலையா? நந்தினியிடம் மெதுவாக தேன்மொழி கிண்டலாக கேட்க, அப்படி இல்ல தேன்மொழி, நீ வாழ போற வீட்டை நாத்தனார் முறைக்கு நான் போய் பார்க்கணும்ல, அதான் என்று அவளை பார்த்து கண் சிமிட்டு கூறினாள் நந்தினி. நந்தினி கூறியதை கேட்டவளோ அப்படியே எதுவும் கூறாமல் நந்துவின் அருகில் சென்று அமர்ந்தாள்.
பாட்டி, நான் நந்துவையும் நந்தினியையும் கூட்டிட்டு போய் பார்த்துட்டு வரேன். தேன்மொழியோ தானும் உடன் சென்றால் ரஞ்சித்தை காணலாம் அல்லவா என நினைத்து நந்துவிடம், கண்ணா உனக்கு பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும்ல, இப்ப உன்னை ஒரு அங்கிள் வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறாங்க. அங்க யாருக்கும் தெரியாம நான் ரொம்ப பொம்மை வச்சிருக்கேன், என்னையும் கூட்டிட்டு போறியா? நான் உனக்கு அங்க இருக்கிற பொம்மையெல்லாம் காட்டுறேன் என்று அவனுக்கு மட்டும் கேட்குமாறு உரைத்தாள். புரிந்தும் புரியாமலும் சரி என்று தலையை ஆட்டியவனோ தன் தந்தையிடம் அத்தை வந்தால்தான் வருவேன் என்று அடம் பிடித்தான். சரி என்று தேன்மொழியையும் அழைத்து கொண்டு சென்றனர். ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த வாசுகி யாரோ வரும் ஓசை கேட்டு நிமிர்ந்தார். அங்கே தேன்மொழி, தமிழரசு, நந்தினி, நந்தகுமரன் வருவதைக் கண்டவரோ வேகமாய் எழுந்து அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று அமர வைத்தார். லக்ஷ்மியிடம் அவர்களை குடிப்பதற்கு மோர் கொண்டு வரச் சொல்லி ரஞ்சித்தினை அழைத்தவர் அவர்களிடம் பேச ஆரம்பித்தார். ரெண்டு பேர் எப்படி இருக்கீங்க? இந்த அம்மா இருக்கிறத மறந்துட்டியா நந்தினி? ஐயோ அப்படின்லாம் இல்ல சித்தி, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? சரி விடு. டேய் குமரா, பாட்டிக்கிட்ட வாடா. என்னம்மா இவனுக்கு ஒரு தங்கச்சி இல்லைன்னா தம்பி பெத்து தரணும்னு நினைப்பே இல்லையா என்று தேன்மொழியின் மடியில் அமர்ந்திருந்த நந்துவை பார்த்து அழைத்தவாறு கேட்க, தன் அத்தையை கண்டவனோ பின் ஓடி வந்து வாசுகியின் மடியில் அமர்ந்து கொண்டான். நந்தினியின் முகம் சுருங்குவதைக் கண்டவரோ நந்தினி என்று ஏதோ கூறப்போக, வாங்க அக்கா, வாங்க மாமா என்றவாறு ரஞ்சித் வந்தான். தேன்மொழியோ ரஞ்சித் பார்வையால் தன் அருகில் அமரச் சொல்லி காட்ட அவனோ அதை கண்டுகொள்ளாதவாறு அன்னையின் அருகில் சென்று அமர்ந்தான். ரஞ்சித் மனதிற்குள் திட்டிய தேன்மொழி லக்ஷ்மி மோர் கொண்டு வருவதைக் கண்டு எழுந்து சென்று அதை வாங்கி அனைவருக்கும் கொடுத்து ரஞ்சித்தின் அருகில் அமர்ந்து கொண்டாள். நந்தினி அவளது செய்களைக் கண்டும் கண்டு கொள்ளாதவாறு இருக்க, ஏண்டி உனக்கு இடமா இல்ல, கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தாதான் என்னவா? ரஞ்சித் மெல்ல கேட்டான். இப்போ ஓகேவா என்றவாறு அவனை மேலும் இடித்து கொண்டு அமர்ந்தாள் தேன்மொழி. அவளை கண்டு முறைக்க, என்னடா மாப்பிள கல்யாணம் பண்ணணும்னு ஐடியா இருக்கா இல்லையா என்று தமிழரசு கேட்கவே, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா உங்க தங்கச்சி எனக்கு கட்டியா வைக்க போறீங்க மாமா? அதுக்கு என்ன, இப்ப மட்டும் என் தங்கச்சி சரின்னு சொல்லட்டும், திருவிழா முடிஞ்சதுமே உங்க கல்யாணத்தை முடிச்சிடுறேன் என்று தமிழரசு கூறினான். அதை கேட்ட நந்தினியோ, என்னங்க உண்மையத்தான் சொல்றீங்களா? அப்புறம் நான் எங்க சொன்னேன்லாம் சொல்லக்கூடாது, நான் உண்மையத்தான் சொல்லுவேன். அதன் பின் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க நந்துவோ பொம்மையை காட்ட தேன்மொழியை இழுத்து கொண்டு விளையாடச் சென்றான். விளையாடச் சென்ற சிறிது நேரத்திலே நந்து அழுதவாறு வர, என்னாச்சுடா கீழே விழுந்துட்டியா?
மகனைக் கண்டு பதறிக்கொண்டு கேட்டான் தமிழரசு. அத்தைய காணும், ஒளிஞ்சுக்கிச்சு என்று அழுதவாறு உரைக்க, டேய் குட்டி பையா, இதுக்கு போய் அழுகுவியா? உங்க அத்தைய நான் கண்டுபிடிச்சு தரட்டா வா என்ற ரஞ்சித் அவனை தூக்கி கொண்டு சென்றான். நேராக தன்னறைக்கு சென்ற ரஞ்சித் அவன் நினைத்ததுபடியே தேன்மொழி திரைச்சீலையின் பின் ஒளிந்திருப்பதை கண்டான். மெதுவாக நந்துவிடம் காட்டிக் கொடுக்க அத்தை அவுட்டு என்று கண்டுபிடித்த மகிழ்ச்சியில் ரஞ்சித்தினை கட்டிக்கொண்டான். சரிடா நந்து, இப்ப நீ போய் ஒளிஞ்சிக்கோ, உங்க அத்தை உன்னை கண்டுபிடிப்பா சரியா என்றதும் அவனும் சரி என்றவாறு ஒளியச் சென்றான். நந்து சென்றதும் ரஞ்சித்தினை காண அவனோ முறைப்புடன் அவளையே பார்த்தவாறு நின்றான். டேய் நந்து நில்லுடா, நானும் வரேன் என கூறியவாறு அவன் பின்னே ஓட முயன்றவளை தடுக்க நினைக்க அதே நேரம் தரையில் போடப்பட்டிருந்த கார்பெட் தடுக்கி கீழே விழப்போனாள் தேன்மொழி. அதனை உணர்ந்து வேகமாக வந்து தன்னவளை தாங்கிக் கொண்டான் ரஞ்சித் குமார். அப்படி என்னடி உனக்கு அவசரம்? ஹால்ல எல்லாரும் முன்னாடி ஏன் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்த? அம்மா உங்க அண்ணன் எல்லாரும் இருக்காங்க, உனக்கு பயமே இல்லை, அதுலயும் இடிச்சுக்கிட்டு வேற என்று கோபமாக கத்த அவனை நெருங்கி தன் இரு கைகளையும் தன்னவன் கழுத்தில் மாலையாக போட்டவள், நான் ஏன் பயப்படணும்? அன்னைக்கு ஒரு நாள் அத்தை முன்னாடி நீங்களும் தானே என்னை இடிச்சிட்டு உட்கார்ந்தீங்க, அப்ப மட்டும் உங்க அம்மா இல்லையா? இதில் குவித்து கேட்டாள். என்னடி எதிர்த்து பேசுற இப்பெல்லாம்? நீங்க கேட்டீங்க சொன்னேன், இதுல எதுவும் தப்பு இருக்கா மாமா என்றவாறு எக்கி அவன் மூக்கோடு மூக்குரசி தலை சாய்க்க தன்னவள் செயலில் மொத்தமாகவே மயங்கி அவளை அணைத்தான். உங்களுக்கு எப்பவும் உங்க வேலை தானே முக்கியம், இப்ப மட்டும் எதுக்கு என்கிட்ட வரீங்க என்றவளோ வேக கோபமாக ரஞ்சித்தினை விட்டு விலக முயலவே அவளை விலக விடாமல் தடுத்தான். சாரிடி செல்லம் என்றவாறு தேன்மொழியை சிறிது நேரம் சமாதானப்படுத்தி தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவள் அன்பையும் தன்மேல் வைத்துள்ள காதலையும் எண்ணி மகிழ்ந்தவன் அதன் பின் தினமும் முளைப்பாரிக்கு கும்மி அடிக்கும் போதெல்லாம் கோவிலில் அவளை சந்தித்தான். இரவில் ஊர் முழுவதும் சப்பரம் சுற்றி வரும்போது அதனுடையே வந்து தேன்மொழியை காண்பது, இரவில் கைபேசியில் பேசுவது என்று ஒவ்வொரு நொடியும் தன் அன்பை அவளுக்கு வெளிப்படுத்தினான் ரஞ்சித் குமார். ஒவ்வொரு நாளும் ஒருவர் மாற்றி ஒருவர் சாமிக்கு மரியாதை செய்ய அன்று திருவிழாவின் 6ஆம் நாள் மரகதவள்ளி பாட்டி குடும்பத்தினர் சாமிக்கு மரியாதை செலுத்தும் நாள். சாமிக்கு அலங்காரம் முடித்து குடும்பத்தில் ஒருவருக்கு மரியாதை செலுத்தி பூவினால் ரெடி பண்ணி வைத்திருக்கும் சப்பரத்தினை ஊர் முழுக்க சுற்றி வருவதற்கு முதலில் தொடங்கி வைப்பார். மரகதவள்ளி பாட்டியின் மொத்த குடும்பமும் அம்மனின் முன் நிற்க ஊரிலுள்ள அனைவரும் வந்திருந்தனர். ஆராதனா, ரஞ்சித்தின் குடும்பம் இருவருமே சாமியை வழிபட்டு கொண்டிருந்தனர். சாமிக்கு அலங்கரித்து முடித்து தட்டில் பட்டினாலான துணியும் ஒரு மாலையுடனும் சிவநாதனை நோக்கி வந்தார் ஐயர்.
ரஞ்சித்தின் தந்தை இறந்த பின் திருவிழா நடக்கும் போதெல்லாம் சிவநாதனுக்கே மரியாதை செலுத்தினர். அதன்படி இந்த முறையும் சிவநாதன் முன்வர மரகதவல்லி பாட்டியோ இந்த முறை அதை ரஞ்சித்துக்கு செலுத்துமாறு உரைத்தார். தன் அன்னையின் செயல் கேட்டு எதுவும் கூறாமல் பின்வாங்கிய தந்தையை கண்ட சக்தி ஏனோ அந்த இடத்தில் தன் தந்தை அவமானப்பட்டதை போல் நினைத்து ரஞ்சித்தின் மேல் கோபம் கொண்டான். அதை கண்ட வேல்முருகனோ, என்னடா சக்தி இது, உங்க அப்பாவை அவமானப்படுத்துறாங்க, நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்க தன் மருமகனிடம் மெல்ல கேட்டார். என்ன சொல்ல சொல்ற மாமா, சொன்னது என் பாட்டி, அவங்கள எதிர்த்து பேச சொல்றீங்களா? நீ ஏன் அப்படி நினைக்கிற? இது உங்க அப்பாவோட உரிமை, அதுக்கு நீ கேட்டுத்தான் ஆகணும். சரி அதை விடு, நீயும் அவங்க வீட்டு வாரிசு தானே, அவன் பிறந்த போதுதானே நீயும் பிறந்த, ஏன் அவனுக்கு செய்ய சொல்றாங்க, உனக்கு செய்ய சொல்ல வேண்டியதானே? நம்ம எல்லாரும் வேண்டான்னு வீட்டை விட்டு போனவன் தானே என்று இன்னும் ஏதேதோ சொல்லி சக்தியின் மனதில் வன்மதத்தினை விதைத்தார். எரிகின்ற தீயில் எண்ணெயை ஊற்றியது போல் அவனது கோபமும் அதிகரித்தது. கோபத்தில் ரஞ்சித்தை காண அவனோ தன் பாட்டி கூறியதற்காக முன்னே வந்து நிற்க ஐயர் மாலையை போட தயாரானார். நிறுத்துங்க சாமி என்று கோபத்தில் கத்தினான் சக்திவேல். அவனது ஆக்ரோஷத்தினை கண்ட அனைவரும் திகைக்க, பாட்டி என்ன இது, வீட்டுல பெரியவர் அப்பா தானே, அப்படி இருக்கும்போது ஏன் இவனுக்கு பண்றீங்க? சக்தி என்ன இது, அம்மாவை எதிர்த்து பேசுற என்று சிவநாதன் உரைக்க ஆராதனா, தேன்மொழி என அனைவருமே திகைத்து நின்றனர். டேய், அவன் நம்ம வீட்டு வாரிசுடா மரகதவல்லி பாட்டி உரைக்க, அத்தை அப்படின்னா சக்தி இந்த வீட்டு வாரிசு தானே என சக்திக்கு சாதகமாக தேன்மொழியின் தந்தை வேல்முருகன் உரைத்தார். அவங்க அப்பாக்கு பண்ணதைத்தானே இப்ப பண்றோம், இதுல நான் என்ன ஏன் மூத்த பையனுக்கு பண்ற மரியாதைய நினைக்கிறேன். அவர் தான் உயிரோட இல்லையே, அப்புறம் எதுக்கு அவருக்கு மரியாதை? அப்படி என்ன பண்ணினாரு இந்த ஊருக்கும் நம்ம வீட்டுக்கும் என்று கோபத்தில் தான் கூறியது எவ்வளோ பெரிய தவறு என உணராமல் சக்தி கேட்டான். அதுவரை அமைதியாக இருந்த ரஞ்சித் தன் தந்தையை பற்றி சக்தி கூறியதும் கோபம் தலைக்கேறியது. என்னடா சொன்ன என் அப்பாவை பத்தி என்றவாறு சக்தியின் சட்டையை பிடிக்க அவனும் அதற்கு எதிர்த்து பேச இருவரும் சண்டையும் பெரிதானது. அனைவரும் அவர்களை விலக்க பார்க்கவே எதிர்பாராத விதமாக ரஞ்சித் தடுமாறி கீழே அனைவரின் முன் விழுந்தான். அவன் கீழே விழுந்ததில் அனைவரும் திகைக்க இருவரின் விழிகளில் மட்டும் சந்தோஷம் நிரம்பியது. ரஞ்சித் சக்தியுடன் சண்டை போடும்போது யாரும் அறியாத நேரம் அவன் காலுக்கு குறுக்கே தன் காலினை வைத்து அவனை கீழே தள்ளிவிட்ட செல்வாவும் சக்தியின் மேல் இருக்கும் பாசத்தால் ரஞ்சித்தின் மேல் கோபமாக இருக்கும் வேல்முருகனும் தான்.
ரஞ்சித் கீழே விழுந்ததும் சக்தியால் தான் என அனைவரும் நினைக்க சக்தியோ இதை எதிர்பார்க்கவே இல்லை. திகைத்து நின்றான். அந்த நொடி சக்தியின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார் சிவநாதன். தன் தந்தை அடித்ததும் தான் செய்த தவறு என்னவென்று புரிந்தது. ரஞ்சித்தினை காண வாசுகியும் மரகதவள்ளி பாட்டியும் அவனை எழுப்பிவிட்டனர். என்னை தள்ளிவிட்டேல, இதுக்கப்புறம் நீ எப்படி நிம்மதியா இருக்கேன்னு பார்க்கலாண்டா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா என்று கோபத்தில் கூறிய ரஞ்சித் வேகமாக கோவிலை விட்டு வெளியேறினான். நன்றி.